உங்கள் முழு உடம்புமே நல்லா வெள்ளையாகிறதுக்கு இந்த ஒரு பேக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நம்ம ஃபேஸ் ஒரு கலர்லேயும் உடம்பு ஃபுல்லாக ஒரு கலர்லேயும் இருக்கும் இல்லையா? நம்ம ஃபேஸுக்கு மட்டுமே நிறையா க்ரீம்ஸ் போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த பாடியை வந்து நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அதையுமே வந்து நல்லா கலர் பண்ணக்கூடிய இந்த பேக் வந்து ரொம்ப சூப்பராக வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும், ஒரு சைனீஸ் கொடுக்குங்க. ஸோ இது வந்து ஒரு வாரம் போடணும், ஒரு ஒரு பத்து நாள் போடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு நே ஒரே நாளில் போட்டிங்கனாவே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். இப்போ வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இந்த பச்சை பயிர் நம்ம ஸ்கின்னை அவ்வளோ பிரைட் பண்ணி கொடுக்கும். இதை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம அந்த காலத்துலேருந்து பாட்டிங்கள்லாம் வந்து குளிக்கிறதுக்கு சோப்புக்கு பதிலாக பச்சை பயிறு மாவு, கடலை மாவு இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்தாங்க. அப்போ வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அந்த பச்சை பயிர் ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ அது கூடவே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்துமே நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்குங்க. நம்மளுக்கு வந்து அந்த சன்னால் ஏற்பட்ட டேன்லாம் இருந்தாவே இது ரெடி பண்ணி ரெடி யூஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து கம்மி பண்ணி கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு சைனிங் லுக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சூப்பராக ஒரு பிரைட்னஸ் லுக்கு கொடுக்குங்க. இதையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பவுட்ருமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் டெய்லியுமே போடணும்லாம் கிடையாதுங்க. வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு இல்லை ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணாவே போதும். இது நீங்கள் செஞ்சு நீங்கள் அப்பப்போ செஞ்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணாவே நல்ல ஒரு ஒரு சேஞ்சு கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. இருந்த செல்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணாவே நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக காட்டும். ஸோ அதனால் டெய்லியுமே போடணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டாவே நல்ல ஒரு சூப்பராக உங்கள் ஸ்கின் பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக இருக்கோ அதே மாதிரி நம்ம ஃபுல் பாடியுமே நல்லா பிரைட்டாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சியில் வந்து லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா பிழிஞ்சிங்கன்னா தேங்காய் பால் வரும். அந்த தேங்காய் பாலை வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலை நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த நார்மல் பாலை விட கோகோனட் பால், தேங்காய் பால் வந்து ரொம்ப பெனிஃபிட்டுங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து பசும்பால் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சீக்கிரமாக ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஸோ தேங்காய் பால் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பயுமே குளிக்க போகும்போது நான் சோப்புலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த பேக்கை உங்கள் ஃபே உங்கள் ஃபேஸுலேருந்து ஒரு கால் வரைக்கும் ஃபுல் பாடிக்குமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஃப டூ மினிட்ஸ் இருந்தாவே போதும், கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து நீங்கள் குளிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணாவே போதும், நம்ம ஸ்கின் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். ஸ்கின் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு ஃபேஸ் பேக் மட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.